சலவை தொழிலாளர்களுக்கு அறத்தை ரோட்டரி சங்கம் சார்பில் தொழில் சார்ந்த உபகரணங்கள் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரில் உள்ள அறத்தை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் அறந்தாங்கி பகுதிகளில் வசித்து வரக்கூடிய மிகவும் நலிவடைந்த சலவை தொழிலாளர்கள் பத்திற்கும் மேற்பட்டோருக்கு அவர்களது தொழில் உபகரணங்கள் பொருளான இஸ்திரி பெட்டி அறத்தை ரோட்டரி சங்கத்தினர் சார்பில் வழங்கினர். அறத்தை ரோட்டரி சங்க நிறுவன தலைவர் தங்கதுரை தலைமையில் செயலாளர் அரோமா பன்னீர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக அறந்தாங்கி நகர வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங், அறந்தாங்கி நகர கூட்டுறவு வங்கி தலைவர் ஆதி மோகனகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பத்திற்கும் மேற்பட்ட சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டியை இலவசமாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அறத்தை ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் செந்தில் வேலவன், புவனா செந்தில்குமார், ஆத்மா மதிவாணன், ராசி செல்வம், பாலசுப்ரமணியன், தாமஸ் உள்பட அறத்தை ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
மாஸ்க் எடுத்து விடுங்கண்ணே. அப்படியே இருப்பாருப்பா. அண்ணே, கொஞ்சம் உள்ள போங்க. அப்படியே அப்படியே இருங்க. அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம். ஆ.